வணக்கம். இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போற ஒரு மூலத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். இது வந்து ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்துல இருந்து எடுத்த ஒரு சின்ன பகுதி.
வணக்கம்.
பார்க்க சில வரிகள் தான். ஆனா இத படிக்கும்போது நாம உலகத்தை எப்படி அனுபவிக்கிறோங்கிறதோட சூத்திரமே இதுல அடங்கியிருக்கோன்னு தோணுச்சு.
ஆமா, இது ரொம்ப ஆழமான ஒரு பகுதி.
நம்மளோட நோக்கம் இதுதான். இந்த அந்தக்கரணம் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள என்ன சக்தி இருக்கு, அது எப்படி நம்ம யதார்த்தத்தையே தீர்மானிக்குது? வாங்கள இத விரிவாக அலசுவோம்.
நிச்சயமா. இது ஒரு பனிமலையோட நுனி மாதிரி. உள்ளே ஒரு பெரிய தத்துவமே இருக்கு. நான் ரொம்ப ஆவலா இருக்கேன்.
அருமை. சரி, மூலத்தோட முதல் வரியே ஒரு வேண்டுதலோட தொடங்குது. உலகை காண்பதற்கு பயன்படுகிற அந்த கரணத்தை இறைவா உன்னிடம் திருப்பி உன்னையே காண பழகி வருவேனாக. இது ஒரு பிரார்த்தனை மட்டும்தானா, இல்ல இதுக்குள்ள ஒரு பெரிய உண்மை இருக்கா? இந்த அந்தக்கரணம்னா என்ன? அது மனசோட இன்னொரு பேரா, இல்ல அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா?
இதுதான் அடிப்படையான கேள்வி. மூலத்திலேயே அந்தக்கரணம் அல்லது மனம்னு ஒரு குறிப்பு வருது. ஆனா அதுக்கும் ஆழமா பார்த்தா அந்தக்கரணங்கிறது ஒரு உள்கருவி.
உள்கருவியா?
ஆமா, நம்ம வெளியுலகத்தோட தொடர்பு கொள்ள பயன்படுத்துற ஒரு முழுமையான அமைப்பு. இப்ப பாருங்க, உங்க கண் ஒரு பொருளை பாக்குது, காது ஒரு சத்தத்தை கேக்குது.
சரி.
ஆனா அந்த தகவலை வாங்கி அதுக்கு ஒரு அர்த்தம் கொடுத்து இது நல்லது, இது ஆபத்து, இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு முழு அனுபவமா மாத்துறது எது?
நம்ம மனசு இல்ல நம்ம மூளை?
அதுதான் அந்த உள்ளமைப்பு. அதுதான் அந்த கரணம். வெறும் எண்ணங்களோட தொகுப்பு மட்டும் இல்லாது.
ஓ, அப்போ நாம எல்லாருமே ஒரு ஃபில்டர் கண்ணாடி போட்டுக்கிட்டு தான் உலகத்தை பாக்குறோம்னு சொல்லலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க.
நாம பாக்குறது உண்மையான உலகத்தை இல்ல, அந்த ஃபில்டர் நமக்கு காட்டுற உலகத்தை தானா?
கரெக்ட். அது வெறும் ஃபில்டர் மட்டும் இல்ல, அது ஒரு ப்ரொஜெக்டர்னு சொல்லலாம். உள்ள என்ன இருக்கோ அதைத்தான் அது வெளி உலகம் மேல ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுது.
ஓஹோ.
அதனால தான் அந்த முதல் வரியில உலகை காணும் கருவியை கடவுளை காண திருப்பணும்னு கேக்குறார்.
அதாவது ப்ரொஜெக்ஷனை மாத்தணும்.
ஆமா, வெளி உலகத்தை இல்ல, அந்த உள்கருவியை மாத்துங்கிறது தான் அதோட சாராம்சம்.
இது விஷயத்த ரொம்பவே சுவாரஸ்யமாக்குது. மூலத்தோட அடுத்த வரிய பாருங்களேன். கெட்ட மனமுடையவருக்கு உலகம் கேடுடையதாக தெரிகிறது, மனம் நல்லதாக மாறும் அளவு உலகும் நல்லதாக தோன்றுகிறது.
ம்.
இது நாம அன்றாடம் பாக்குற ஒரு விஷயத்தோட நேரடியா பொருந்துதில்ல?
நிச்சயமா. நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இப்போ சோஷியல் மீடியாவே எடுத்துக்கலாம். ஒரே நியூஸ், ஒரே வீடியோ தான். ஆனா அத பாக்குற ரெண்டு பேர் முற்றிலும் எதிரெதிரான முடிவுக்கு வராங்க.
ஆமா ஆமா.
ஒருத்தர் அதை சதிங்கிறாரு, இன்னொருத்தர் அது ஒரு நல்ல விஷயங்கிறாரு. இங்க நியூஸ் மாறல, அந்த நிகழ்வு மாறல. ஆனா அவங்களோட அந்தக்கரணம், ஆமா, அவங்களோட நம்பிக்கைகள், உணர்ச்சிகள்னு எல்லாம் சேர்ந்து ரெண்டு அழகை யதார்த்தங்களை அவங்களுக்கு உருவாக்குது.
அவங்களோட ஃபில்டர்.
இது ஒரு மாதிரி கான்ஃபர்மேஷன் பயஸ் மாதிரி.
மிக அருமையான ஒப்பீடு. நூத்துக்கு நூறு உண்மை.
மூலத்துல கெட்ட மனம் நல்ல மனம்னு சொல்றது ஒரு நீதி போதனை இல்ல.
அப்போ
அது ஒரு செயல்முறை விளக்கம். உங்க மனசுல சந்தேகம், பயம், வெறுப்பு இது மாதிரி உணர்வுகள் இருந்தா நீங்க பாக்குற சாதாரண செயல்கள்ல கூட ஒரு உள்நோக்கத்தை பாப்பீங்க.
ஆமா, உலகம் ஒரு ஆபத்தான இடமா தோணும்.
அதேதான். இதுவே உங்க மனசுல அன்பு, நம்பிக்கை, கருணை நிறைஞ்சிருந்தா அதே உலகம், அதே மனுஷங்க உங்களுக்கு நல்லவங்களா தெரிவாங்க. இங்க உலகம் மாறல, உலகத்தை பத்தின உங்க அனுபவம் தான் மாறுது.
இது எனக்கு ஒரு பழைய ஆபீஸ் அனுபவத்தை ஞாபகப்படுத்துது.
சொல்லுங்க.
ரொம்ப கஷ்டமான ஒரு ப்ராஜெக்ட். ரெண்டு பேர் வேலை செஞ்சாங்க. ப்ராஜெக்ட் முடிஞ்சதும் ஒருத்தர் சொன்னார், அப்பாடா என்ன ஒரு கொடுமையான அனுபவம், அந்த டீமோட இனிமே நான் வேலையே செய்ய மாட்டேன்னு.
சரி.
இன்னொருத்தரோ, ரொம்ப சவாலா இருந்துச்சு, ஆனா எவ்ளோ விஷயங்களை கத்துக்கிட்டேன் தெரியுமா அப்படிங்கிறார். ப்ராஜெக்ட் ஒண்ணுதான், சூழ்நிலை ஒண்ணுதான்.
ஆனா ரெண்டு பேரோட உள்கருவி அந்த அனுபவத்தை மாத்திடுச்சு.
அதேதான்.
இதுதான் இந்த தத்துவத்தோட நடைமுறை பயன். நம்ம சந்தோஷத்துக்கும் சரி, கஷ்டத்துக்கும் சரி, வெளியில இருக்கிறவங்கள காரணம் சொல்றதை விட்டுட்டு
நம்ம அனுபவத்துக்கு நாம தான் பொறுப்புங்கிறத உணர்த்துறது.
ஆமா, கண்ணாடியில தூசி இருந்தா பிம்பத்துல குறை சொல்லி பிரோஜனம் இல்ல, கண்ணாடியை தான் துடைக்கணும்.
சரி, கண்ணாடிய துடைக்கிறத பத்தி பேசும்போது ஒரு கேள்வி வருது. கண்ணாடிய கொஞ்சம் சுத்தப்படுத்தலாம், ஆனா மூல குறிப்பு அடுத்த கட்டத்துக்கு போகுது.
ம்.
தெய்வீக மனத்துக்கு தெய்வ காட்சியே எங்கும் தென்படுகிறது. இது ஒரு உச்சபட்ச நிலை. இந்த தெய்வீக மனம்ங்கிறத நடைமுறையில எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து நல்ல மனம்ங்கிறதையும் தாண்டிய ஒரு நிலை. நல்லது, கெட்டது, சரி, தவறு, அழகு, அசிங்கம், இந்த மாதிரி இருமைகளை, அதாவது டுவாலிட்டிஸ கடந்து போற பார்வை இது.
அப்போ அந்த நிலையில ஒருத்தருக்கு பிரச்சனையே கண்ணுக்கு தெரியாதா?
தெரியும், நிச்சயம் தெரியும். ஆனா அந்த பிரச்சனைய அவர் பார்க்கிற விதம் வேற மாதிரி இருக்கும்.
எப்படி? ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
ம் இப்போ ஒரு பூ மலர்றதையும் ஒரு இலை உதிர்றதையும் அவங்க பார்க்கும்போது ரெண்டுலயுமே ஒரே பிரபஞ்ச சக்தியோட வெவ்வேறு வெளிப்பாடுகளை பார்ப்பாங்க.
ஓ,
ஒன்னு படைத்தல், இன்னொன்னு அழித்தல் மாதிரி நமக்கு தோணலாம். ஆனா ரெண்டுமே இயற்கையோட சுழற்சிக்கு முக்கியம். அதே மாதிரி தான்.
ஒரு நல்ல செயலையும் தவறான செயலையும் பார்க்கும்போதுமா?
ஆமா, செயலை மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற மனித இயல்புகளை, சூழ்நிலையோட அழுத்தங்களை, அறியாமையை அவங்க பார்ப்பாங்க. செயலுக்கு பின்னாடி இருக்கிற சக்தியோட ஆட்டத்தை உணர்வாங்க.
இது கேட்க ரொம்ப உயர்வானதா இருக்கு.
ஒரு அலையும் இன்னொரு அலையும் மோதுற மாதிரி தெரிஞ்சாலும் ரெண்டுமே ஒரே கடல் தான் உணர்ற மாதிரி தான். எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த ஒன்ன அவங்க பார்ப்பாங்க.
ஆனா இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
கேளுங்க.
இந்த காலகட்டத்துல மனநலம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது கிளினிக்கல் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, இதெல்லாம் ரொம்ப பரவலா இருக்கு. அப்போ இந்த தத்துவத்தோட பார்வையில அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்களோட அந்த கரணத்தை கெட்டதுன்னு சொல்லிட முடியுமா? அது அவங்கள குறை சொல்ற மாதிரி ஆகாதா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசியமான கேள்வி. இந்த தத்துவத்தை நாம அப்படி புரிஞ்சிக்கவே கூடாது.
அப்ப எப்படி புரிஞ்சுக்கணும்?
சுவாமி சித்பவானந்தர் போன்ற ஞானிகள் மனசோட தத்துவார்த்த நிலைகளை பத்தி பேசுறாங்க. மனநல மருத்துவம் மனசோட வேதியியல், நரம்பியல் சார்ந்த நிலைகளை பத்தி பேசுது.
ரெண்டையும் குழப்பிக்க கூடாது.
நிச்சயமா.
ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருந்தா உங்க கணையம் சரியா வேலை செய்யலைன்னு சொல்றோம். அது மாதிரி தான் மன அழுத்தம் இருந்தா அவங்க மூளையோட வேதியியல்ல மாற்றம் இருக்குன்னு அர்த்தம். அங்க சரி பண்ண வேண்டியது உடலை.
ஆமா, அதுக்கு முறையான மருத்துவ உதவி தேவை.
அதேதான். இந்த தத்துவம் எங்க உதவுதுன்னா, அந்த மருத்துவ உதவியோட சேர்த்து ஒருத்தரோட பார்வைய, அதாவது பெர்ஸ்பெக்டிவை மாத்தி அமைக்க இது ஒரு கருவியா இருக்கலாம்.
ஓ, நான் ஏன் இப்படி இருக்கேங்கிற குற்ற உணர்விலிருந்து வெளியே வரவா?
ஆமா, இது என் மனசுல நடக்கிற ஒரு நிலை, இதையும் கடந்து போக முடியும்ங்கிற நம்பிக்கையை கொடுக்க இது உதவலாம். அதனால இது ஒரு மாற்று இல்ல, ஒரு துணை கருவிதான்.
அருமையான விளக்கம். இது அந்த தத்துவத்துக்கு ஒரு ஆழத்தையும் ஒரு விதமான கருணையையும் கொடுக்குது. சரி, இந்த மனசு செம்மைப்படுத்துற பயணத்தோட கடைசி இலக்கு என்ன?
மூலத்தோட அடுத்த வரி மனத்தை தெய்வத்தில் ஒடுக்கிவிட்டால் மனிதன் தெய்வத்தை அடைய பெறுகிறான்னு சொல்லுது. இது ஒரு மாதிரி கரைஞ்சு போற மாதிரியே இருக்கே.
ஆமா, அதுதான் பயணத்தோட உச்சம். முதல்ல உலகத்தை பார்க்க பயன்பட்ட அதே கருவி தூய்மையானதுக்கு அப்புறம் தெய்வீகத்தை பார்க்க பயன்படுது.
சரி, கடைசியில பார்க்கிற கருவியும் பார்க்கப்படுற பொருளும் ரெண்டில்ல ஒண்ணுதாங்கிற நிலையை அடையுது.
பார்ப்பவன், பார்வை, பார்க்கப்படும் பொருள் மூணும் ஒன்னாயிடுதா?
ஆமா, அது ஒன்னா கரையிற நிலை. இதத்தான் அத்வைதம் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுது. அந்த கரணங்கிற கருவி அதோட வேலையை முடிச்சிட்டு தன்னையே மூலத்துல ஒடுக்கிக் கொள்ளுது.
ஆக இந்த முழு பயணமும் நமக்கு உள்ளேதான் நடக்குது, வெளி உலகத்துல இல்ல.
கரெக்ட்.
இது நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த மூல குறிப்புல இருக்கிற கடைசி மேற்கோளுக்கு நம்மள அழகா கூட்டிட்டு போகுது. தாயுமானவரோட அந்த சக்தி வாய்ந்த வரி.
ஆமா.
அந்த கரணம் அடங்க துறப்பதுவே எந்த துறவினும் நன்று எந்தாய் பராபரமே. வீட்டை துறக்கிறது, உறவுகளை துறக்கிறது, இந்த மாதிரி வெளிப்படையான துறவரத்தை விட இந்த உள்கருவியை அடக்கிறது ஏன் இவ்ளோ பெரிய விஷயமா சொல்லப்படுது?
ஏன்னா உண்மையான சவாலே அதுதான். ஒருத்தரால ஈஸியா ஒரு காட்டுக்கோ மலைக்கோ போயிட முடியும்.
ஆனா
ஆனா அவர் தன்னோட மனச, நினைவுகளை, ஆசைகளை, வெறுப்புகளை எல்லாத்தையும் கூடவே எடுத்துட்டு போறார்.
ஆமா, உடல் தான் இடத்த மாத்துது, உள்ளே அதே உலகம்தான் ஓடிட்டு இருக்கும்.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு பெரிய அரண்மனையில இருந்துகிட்டு ஒருத்தரால துறவியா இருக்க முடியும். அதே சமயம் இமயமலையில இருந்துகிட்டு மனசளவுல ஒரு சம்சாரியா பற்றுகளோட வாழ முடியும்.
அதாவது நாம எங்கிருந்து தப்பிக்க நினைக்கிறோமோ அதை நம்ம கூடயே சுமந்துட்டு போறோம்.
அதனாலதான் தாயுமானவர் இத எந்த துறவினும் நன்றுங்கிறார். புலன்களோட ஈர்ப்பை அடக்கிறது, நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுற கோபம், பயம், ஆசை மாதிரி உணர்ச்சிகள்ல இருந்து விடுபடுறது.
எண்ணங்களோட சத்தத்தை நிறுத்தி ஒரு உள் அமைதியை அடையிறது.
ஆமா, இதுதான் உண்மையான தவம், உண்மையான துறவரம்.
வெளித்துறவரங்கிறது ஒரு உடைய மாத்திர மாதிரி. ஆனா அகத்துறவரங்கிறது நம்ம இயல்பிய மாத்தி அமைக்கிறது. அதுதான் கஷ்டம். அதனால தான் அது சிறந்தது.
இந்த ஒரு வரி நம்ம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தோட சாரத்தையும் பிழிஞ்சு கொடுக்குது. மாற்றம் உள்ள இருந்து தான் வரணும்.
நிச்சயமா.
நம்ம உள் கருவிய நாம சரி செய்யாத வரைக்கும் நம்ம எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் நம்ம அனுபவத்துல பெரிய மாற்றம் இருக்காதுங்கிறத இது ஆணித்தரமா சொல்லுது.
ஆமா, இந்த முழு உரையாடலோட மையச் செய்தியே இதுதான். உங்க அனுபவத்தோட ரிமோட் கண்ட்ரோல் உங்க கையில, அதாவது உங்க அந்தக்கரணத்துல தான் இருக்கு, வெளியில இல்ல.
அருமை. இந்த சின்ன மூலக்குறிப்பு இவ்ளோ பெரிய உரையாடலுக்கு வழிவகுத்திருக்கிறது ஆச்சரியமா இருக்கு. சரி, இன்னைக்கு இந்த ஆழமான ஆய்விலிருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கிய புரிதல்களை தொகுத்து பார்ப்போம்.
ம் சரி.
முதல்ல, அந்த கரணங்கிறது நாம உலகத்தை அனுபவிக்கிற ஒரு உள்கருவி. நாம உலகத்தை நேரடியா பாக்குறதில்ல, இந்த கருவி வழியா தான் பாக்குறோம்.
ஆமா, நம்மளோட ஃபில்டர்.
ரெண்டாவதா, அந்த ஃபில்டரோட நிலைமை எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம யதார்த்தமும் அமையுது.
அது சோஷியல் மீடியாவில இருந்து ஆபீஸ் வாழ்க்கை வரைக்கும் பொருந்தும்.
ஆமா. மூணாவதா, இந்த கருவிய தூய்மைப்படுத்தி தெய்வீகத்தின் பக்கம் திருப்பும்போது நம்ம பார்வையில இருமைகள் மறைஞ்சு எல்லாத்துலயும் ஒரு முழுமையா பார்க்க முடியும்.
இறுதியா, உண்மையான துறவு என்பது வெளியில இல்ல, உள்ளே இருக்கிற அந்த அந்தகரணத்தோட ஓட்டங்களை அடக்கி ஆள்றது தான் மிக உயர்ந்த துறவரம்.
மிக சரியா தொகுத்தீங்க. சுருக்கமா சொன்னா, உங்க உலகத்தோட வரைபடத்தை வரைகிறது உங்க மனசுதான். வரைபடத்தை மாத்தணும்னா நீங்க மாத்த வேண்டியது உலகத்தை இல்ல, உங்க மனசத்தான்.
ஆமா, நம்ம அனுபவத்தோட திறவுகோல் நமக்குள்ளேயே தான் இருக்கு.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த மூலக்குறிப்பு தினசரி தியானம்ங்கிற புத்தகத்துல இருந்து எடுக்கப்பட்டது இல்லையா?
ஆமா.
உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க ஒரு விஷயத்த பார்த்து ரொம்ப சந்தோஷமாவோ இல்ல ரொம்ப சவாலாவோ உணரும்போது ஒரு கணம் நில்லுங்க. நின்னு, என் அந்த கரணம்ங்கிற கண்ணாடி இப்போ எப்படி இருக்கு? அது தெளிவா இருக்கா, இல்ல என் பயங்கள், ஆசைகள், முன்முடிவுகள்ங்கிற தூசியால படிஞ்சிருக்கான்னு உங்களையே நீங்க கேட்டுக்கிட்டா, அந்த கணத்துல உங்க பார்வையில உங்க அனுபவத்துல என்ன மாற்றம் நடக்கும் சிந்திச்சு பாருங்க.